தாலிபன்ஸ் அண்ட் ஆப்கானிஸ்தான். இந்த ஜியோபாலிட்டிக்ஸ்ல ஒரு முக்கியமான ரூல் ஒன்று இருக்கு. முக்கியமான சில சோக் பாயிண்ட்ஸ்ன்றது உலக அளவில் இருந்துட்டு இருக்கு. இந்த சோக் பாயிண்ட்ஸ் எந்த இடத்துல பெருசா இருக்கு, இல்லை இந்த நாட்டுக்கு இப்படி ஒரு பவர் இருக்கான்றதை யாருமே கெஸ் பண்ண முடியாதபடி இதோட பொசிஷன்ஸ் ஆனது இருக்கும். ஸோ இந்த நாடுகள் வந்து வெளியில பெருசா தெரியலனாலும் அதை யாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாத விதத்துல அவங்களோட ரோல்ன்றது இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்ல இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நாடு தான் ஆப்கானிஸ்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல ஆட்சி மாற்றமானது. அமெரிக்க படைகளை தோற்கடிச்சதுக்கு அப்புறமா திரும்பவும் தாலிபன்ஸ் அந்த இடத்துல பவருக்கு வராங்க. ஆனா நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வரைக்கும் பெரும்பான்மையா எந்த ஒரு நாடும் அபிஷியலா தாலிபன் கவர்மெண்ட்டை அங்கீகரிக்கல. ஆனா இப்ப ரஷ்யாவோட ஒரு முடிவு, இல்ல நேத்து அவங்களோட மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல இருந்து வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு, நாங்க தாலிபன்ஸை அபிஷியலா ரெக்கக்னைஸ் பண்றோம், இதுக்கப்புறம் முக்கியமான பல ஒப்பந்தங்களை இந்த தாலிபன் கவர்மெண்டோட நாங்க ஏற்படுத்த போறோம்னு ஒரு வார்த்தையை வெளியே விட்டுருக்காங்க. இது ஜியோ பொலிட்டிக்ஸ்ல உண்மையிலே ஒரு முக்கியமான முடிவா பார்க்கப்படுது. சீனாவும் இதை இப்ப வரவேற்றிருக்காங்க. ஸோ அப்படின்னா சீனா அண்ட் ரஷ்யா, இந்த பக்கம் தாலிபன்ஸ், இந்த மூணு தரப்பு சேர்ந்து என்ன விதமான மாற்றங்களை இந்த ஆப்கானிஸ்தான் மையப்படுத்தி ஏற்படுத்த போறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில தகவல்களை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை இது Tamil Pokkisham T P Trendings. Taliban ஆப்கானிஸ்தான்ல உருவாக்கப்பட்ட ஒரு இனக்குழு சார்ந்த அமைப்பு. இந்த தாலிபனை உருவாக்குனதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கிறதா சொல்லப்பட்டாலும் இதுக்கு பின்னாடி முக்கிய காரணமா இருந்தது அமெரிக்கா தான். என்னடா அமெரிக்கா தான் தாலிபன்ஸுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த இடத்துல தாலிபன்ஸை தோற்கடிக்கிறதுக்கு அமெரிக்கா அவ்வளோ பெரிய முயற்சிகளை பண்ணியிருக்கப்போ எப்படி அமெரிக்கா இந்த இடத்துல தாலிபன்ஸை உருவாக்கி இருக்காங்க? இந்த கேள்விக்கு சிம்பிளான பதில் ஒண்ணுதான். இந்த தாலிபன்ஸை பொறுத்த வரைக்கும், இல்ல இந்த ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும், இதுக்குள்ள யாரெல்லாம் இந்த ஆப்கானிஸ்தானை பிடிக்கணும்ன்ற ஒரு ஆசையோட உள்ள போயிருக்காங்களோ அவங்களோட வீழ்ச்சின்றது அதுக்கப்புறம் தொடங்க ஆரம்பிக்கும். இந்த மரகத நாணயம் படத்துல வரும்ல, அதே மாதிரி தான் பிரிட்டன் ஆப்கானிஸ்தானை தொடரணும்னு முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறமா பிரிட்டனோட ராஜ்யமே விழுந்துச்சு. சோவியத் யூனியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த ஆப்கானிஸ்தான் மேல கையை வச்சாங்க. அதுக்கப்புறம் சோவியத் யூனியன் விழுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இந்த ஆப்கானிஸ்தான் மாறுச்சு. அமெரிக்கா எந்த ஒரு போராட்டத்துக்காக உள்ள வந்தாங்களோ தாலிபான்ஸை ஒழிச்சு கட்டணும்னு கிட்டத்தட்ட ரெண்டு டிகேட்ஸ் அந்த இடத்துல போராடிட்டு, ஒரு இருபத்தி நாலு வருஷம் அந்த இடத்துல போராடிட்டு எந்த ஒரு பலனும் இல்லாம திரும்ப தாலிபான் கிட்டேயே அந்த நாட்டை ஒப்படைச்சிட்டு வெளியில போனாங்க. ஸோ அந்த மாதிரி உலக வல்லரசுகளோட ஒரு சுடுகாடா இந்த ஆப்கானிஸ்தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்களும் இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த தாலிபான் கவர்மெண்ட் இப்போ என்ன பிரச்சனையில மாட்டியிருக்காங்க, இப்ப ரஷ்யா இவங்களை ரெகக்னைஸ் பண்றதுனால என்ன ஒரு முக்கியமான மாற்றம் இந்த இடத்துல ஏற்பட போகுது? இப்ப தாலிபான் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க பவர்ல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு நாடும் அவங்கள ரெகக்னைஸ் பண்ணல.
ஐநா சபை முதற்கொண்டு இந்த நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா இல்ல கம்ப்ளீட்டா அந்த அரசியல் ஸ்ட்ரக்சரை கொண்ட ஒரு அமைப்பா இவங்களை இன்னும் அங்கீகரிக்கல. சரி, ஓகே, இப்போ இவங்களை அங்கீகரிக்கிறதுனால என்னென்ன வரும், இல்ல அங்கீகரிக்காம விட்டா இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் எந்தெந்த விதத்துல தடைப்படுத்தப்படும்? ஒன்றும் இல்லை, நீங்க இப்போ வந்து ஒரு நாட்டை வந்து ஆண்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு கம்ப்ளீட் பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர் இருக்கணும். ப்ராப்பராக வந்து நீங்கள் இந்தந்த துறைக்கு இத்தனை அமைச்சர்கள், உங்களுக்கு அந்த பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப் இருக்குன்னா மட்டும்தான் உங்களால் அது ஒரு ஃபார்ம்டு ஸ்ட்ரக்சராக உருவாக்கி ரிஃபார்ம்ஸை உள்ள கொண்டு வரது, இந்த நாட்டை நிர்வகிக்கிறதுன்னு இது எல்லாத்தையும் உங்களால் பண்ண முடியும். இது ஐநா சபை அளவில் போகிறப்போ நீங்கள் தீவிரவாதத்துக்கு எதிராக நிற்கக்கூடிய நபராக இருக்கணும். உங்கள் நாட்டுக்குள்ள மனித உரிமை மீறல்கள் நடக்காதபடி நீங்கள் பார்த்துக்கணும். அங்கிருந்து வரக்கூடிய ஃபண்டு, ஏன்னா இந்த மாதிரி ரொம்பவும் வந்து போரால பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு ஐநா சபையிலேருந்து நிறைய ஃபண்டு வரும். அதை ப்ராப்பராக பொதுமக்கள் வரைக்கும் போயிட்டு சேர்றதை நீங்கள் உறுதிப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சட்டத்திட்டங்களானது இருக்கும். இப்போ நீங்க இந்த ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணல, இல்லை எந்த நாடும் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணி உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கலனா மெயினா அங்கிருந்து வரக்கூடிய ஃபண்டானது கட் பண்ணப்படும். ஒன்று. ரெண்டாவது, இந்த மெடிசன், இவங்களுக்கு தேவையான உதவி பொருட்கள், உணவுப் பொருட்கள், இது எதுவுமே அங்கிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு வராது. ஏன் ப்ரோ அப்போ ஆப்கானிஸ்தான் கடைசி வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கணுமா? இவங்களால தனியாக செயல்பட முடியாதா? எதுக்கு மற்ற நாடுகளை மையப்படுத்தி ஆப்கானிஸ்தான் இந்த இடத்துல செயல்படணும்? அதுக்கு ஏதாச்சும் காரணங்கள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, தாலிபான் கவர்மெண்ட் இப்போதைக்கு தான் ஃபார்ம் பண்ணி அவங்க ஒரு லெவலில் இருக்காங்க. அது இதை வந்து இன்னும் அவங்க பெருசாக்குனா தான் இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் மாதிரி அவங்களால அந்த இடத்துல செயல்பட முடியும். அது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க ஆப்கானிஸ்தானில் பெரிய ஒரு விவசாயன்றதெல்லாம் கிடையாது. மிகவும் வறண்ட பகுதி, பாலைவனங்களை அதிகமாக கொண்ட பகுதி. சில இடங்கள்ல மலைப்பாங்கான இடம் இருந்தாலும் அவங்க கிட்ட விவசாயன்றது பெரிய அளவில் கிடையாது. ஸோ அந்த இடத்துல எந்த ஒரு கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, அவங்க இம்போர்ட் பண்ணி மட்டும்தான் அவங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை, ஃபுட் ப்ராடக்ட்ஸை அதிகமாக பயன்படுத்திட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல இம்போர்ட் பண்ணோன்னா உங்ககிட்ட ஒரு கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சரோ இல்லை அதுக்கு தேவையான ஃபண்டுன்றது உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் முடியும். அது ப்ராப்பராக இந்த இடத்துல டெவலப் ஆகாத வரைக்கும் ஆப்கானிஸ்தான் தாலிபன்ஸ் மற்ற நாடுகளை எதிர்பார்த்து மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கணும். ஒன்று. இரண்டாவதாக இருக்கக்கூடியது, இப்போ ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்கன்னா இவங்களுக்கு என்னன்னா அட்வான்டேஜஸ் வரும். மற்ற நாடுகள் கிட்ட இருந்து இவங்களுக்கு வரக்கூடிய அந்த உதவின்றது மாதிரி இவங்க கூட பிஸ்னஸ்ன்றதை பண்ணலாம், இந்த ட்ரேடிங்ன்றதை பண்ணலாம். இவங்க கிட்ட குறிப்பிட்ட அளவுக்கு அந்த அந்நிய செலவாணி, ஃபாரின் ரிசர்வ்ஸ் சொல்லுவாங்கல்ல, அது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ப்ராப்பராக இவங்க இப்போ பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல இவங்க ஒரு பவராக மாறுறது மட்டும் இல்லாமல் ஆப்கானிஸ்தானை சுற்றி ஒரு பெரிய பொலிட்டிக்ஸை இவங்களால கிரியேட் பண்ண முடியும். இது எல்லாமே எல்லா நாடுகளும் சேர்ந்து இவங்களை அங்கீகரிச்சா மட்டும்தான். அப்போ முதல் ஆளா பாகிஸ்தான் இதுக்கு முன்னாடி கன்சிடர் பண்ணாங்க. ஆனால் பாகிஸ்தானை விட ரஷ்யாவோட பொசிஷன்ன்றது இந்த இடத்துல அதிகம். ஸோ இப்போ ரஷ்யா இந்த மாதிரி பண்ணியிருக்கிறது ஆப்கானிஸ்தான் தாலிபன்ஸோட அந்த ஆட்சியில என்ன ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்? ஏன் சம்பந்தமே இல்லாமல் ரஷ்யா இந்த இடத்துல இவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க ஆப்கானிஸ்தான் பொலிட்டிக்ஸ்? ஒண்ணுமே இல்லை, சிம்பிளான ஒரு லாஜிக் தான். ஆல்ரெடி இந்த இடத்துல ரஷ்யா ஏகப்பட்ட பிரச்சனையில இருந்துட்டு இருக்காங்க. ரஷ்யா உக்ரைன் வார்ல இருந்து ரஷ்யா வர்சஸ் நாட்டோன்ற ஒரு பிரச்சனை வரைக்கும். இப்போ ஆப்கானிஸ்தான் ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வருது. இல்லை இந்த இடத்துல ரஷ்யாவோட ஒரு க்ளோசஸ்ட் அலையா மாறிட்டாங்கன்னா இது ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக மாறிடும். சென்ட்ரல் ஏஷியாவிலிருந்து எனர்ஜி இம்போர்ட்டை இந்த இடத்துல ஆப்கானிஸ்தானுக்கு மாற்றி ஆப்கானிஸ்தான்ல இருந்து மற்ற நாடுகளுக்கு ட்ரேடிங் பண்ணுறதுக்கு இதை நம்ம மூணு செக்மெண்ட்டாக பிரிக்கலாம். ஒன்று, இக்கானாமிக்கலாக ஆப்கானிஸ்தான் எப்படி பயன்படுத்தப்படும். இன்னொன்று, ரஷ்யாவோட செக்யூரிட்டிக்கு ஆப்கானிஸ்தான் எப்படி பயன்படும். மூணாவது, சீனாவை கவுண்டர் பண்ணுறதுக்கும் மற்ற நாடுகளை இந்த இடத்துல ஆப்கானிஸ்தானை ஹப்பா மாற்றி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் எப்படி ஆப்கானிஸ்தான்றது பயன்படுத்தப்படுதான். இந்த ட்ரேடை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, லேண்ட் லாக்டு கண்ட்ரிஸ், இது எல்லாமே கசக்ஸ்தான், கிர்கிஸ்தான், மங்கோலியா, இந்த மாதிரி பல நாடுகள் எல்லாமே சுத்தி நிலப்பரப்பால சூழப்பட்ட நாடுகள். அவங்களுக்கு வந்து கடலுக்கான ஆக்சஸ்ன்றதே கிடையாது. ஆப்கானிஸ்தானும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். ஸோ இப்போ அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய ரிசர்வ்ஸையும் ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய ரிசர்வ்ஸையும் ஆக்சஸ் பண்ணணும்னா இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு ஒரு மேஜர் அட்வான்டேஜானது இருக்கு. ஏன்னா ஆப்கானிஸ்தானோட எல்லையை ஷேர் பண்ணக்கூடிய நாடுகள் எக்ஸ் சோவியத் யூனியனை சார்ந்த நாடுகள். அவங்க கூட குறிப்பா இந்த ஈஸ்டர்ன் சைடு இருக்க ஈஸ்டர்ன் பிளாக் நாடுகள் கிட்ட ரஷ்யாவுக்கு ஒரு நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கப்போ ஆப்கானிஸ்தான்ல இருந்து எந்த அளவுக்கு அவங்களால சீக்கிரம் அந்த வளங்களை எடுக்க முடியுமோ அதை எடுப்பாங்க. அதுக்கு ஒரு பிரைசிங்கை கொடுத்துட்டு, எப்படி ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல அவங்களுக்கு தேவையான அந்த பிரைசிங் அந்த உதவிகளை கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய மினரல்ஸை ரஷ்யா எடுத்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இதை கிட்டத்தட்ட ஆப்கானிஸ்தான்ல லீஸுக்கு எடுக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ல ரஷ்யாவால ஈடுபட முடியும். இதன் மூலயமா ரஷ்யாவோட எக்கானமி இம்ப்ரூவ் ஆகிறது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான்ல தாலிபன்ஸுக்கு தேவையான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இவங்களால ஏற்படுத்த முடியும். இரண்டாவது, ரஷ்யாவோட செக்யூரிட்டி. ரஷ்யாவோட செக்யூரிட்டியா? ஒரு நிமிஷம் இரு, உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு தானே பிரச்சனை. அப்ப ரஷ்யாவோட செக்யூரிட்டிக்கு ஆப்கானிஸ்தான் மூலியமா என்ன உதவிகள் போக முடியும்? ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய தாலிபான் ஃபைட்டர்ஸை கொண்டு போயிட்டு ரஷ்யா அந்த இடத்துல சண்டை போட வைப்பாங்களா? அது அது வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க ரஷ்யா தீவிரவாதத்தால் அதிகமா பாதிக்கப்படக்கூடிய நாடுகள்ல ஒரு முக்கியமான நாடு. குறிப்பா அவங்களோட சேச்சன்யா மாகாணத்திலையும் இந்த டாஜஸ்தான் ப்ராவின்ஸ்லையும் அதிகமா இந்த தீவிரவாதம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் ஆப்கானிஸ்தானையும் சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸையும் மையப்படுத்தி இங்க உருவாகக்கூடிய அமைப்புகளால அந்த இடத்துல ரஷ்யா அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல டிவைட் அண்ட் ரூல் பாலிசி மாதிரி தான் ஆல்மோஸ்ட் பிரிட்டன் என்ன பண்ணாங்களோ அதே தான். இந்த தீவிரவாதம் உருவாகக்கூடிய இடத்த தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு தான் அந்த இடத்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்றப்போ தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அந்த இடத்துல வேரோட கட் பண்ண முடியுன்றது ரஷ்யாவோட ஒரு நம்பிக்கையா இருக்கு. இது ரஷ்யாவுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்ற கணக்கு தான். மூணாவதா இருக்கக்கூடியது சீனாவை கவுண்டர் பண்றதும் அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்ல இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்றது மூலியமா மற்ற நாடுகளை ஓரளவுக்கு இவங்களால கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றது மட்டும்தான். இப்போ சீனாவோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் ஆனது இருக்கு. என்னைக்குமே ரஷ்யாவுக்கு தெரியும் சீனா வளர்றது அமெரிக்காவுக்கு இரண்டாம் பட்ச பிரச்சனை தான். ஆனா முதல்ல மாட்ட போறது இந்த இடத்துல ரஷ்யா மட்டும்தான். இவங்களோட அந்த எக்ஸ்பான்ஷன் பொலிட்டிக்கல் வைஸும் சரி எக்கானமிக்கல் வைஸும் சரி சீனா இந்த எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடிய வேகம்ன்றது ரஷ்யாவை ரொம்பவே நெருக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த ஒரு போர் தாலிபன்ஸுக்கு வருமா, இல்ல இந்தியா பாகிஸ்தானுக்கு வருமா, இல்ல சீனாவுக்கு தைவானுக்கு வருமான்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்க டைம்ல திடீர்னு ஒரே ஒரு மாற்றம் ஏற்பட்டா இந்த இடத்துல ரஷ்யாவுக்கும் சீனாவுக்குமே வரும். ஏன்னா அந்த மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையே ரெண்டு நாடுகளுக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் வளர்றதை கண்டிப்பா ரஷ்யா விரும்ப மாட்டாங்க. இதுக்கு மேலோட்டமா ஆதரவு தெரிவிச்சாலும் நிறைய நாடுகளை இதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு முயற்சிகள் பண்ண வச்சாலும் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ன்றது ரஷ்யாவோட எக்கானமியை இந்த இடத்துல நிறையவே மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ அவங்களை கண்ட்ரோல் பண்ணுனா இந்த இடத்துல ஆப்கானிஸ்தான்ல ரஷ்யாவுக்கு ஒரு பர்பஸ்ஃபுல் கிரிப் ஆனது இருக்கணும். அதை இப்போ ரஷ்யாவால் கொஞ்சமாக செயல்படுத்துறதுக்கான அந்த முயற்சிகளை ஈடுபடுத்த முடியும். இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. ஏன்னா ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்ததும் உடனே சீனாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரியும் ஓகே இது ஒரு நல்ல விஷயம், இது ஒரு வரவேற்கத்தக்க முடிவுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன ப்ரோ, சீனா இவங்களை வந்து தாலிபான்ஸை கன்சிடர் பண்ணிட்டாங்களா, இல்லை அவங்கள வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாடா இவங்க ஆளக்கூடிய அந்த நாட்டுக்கு இவங்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்புன்னு ஒரு அந்த அக்ரெடிஷன் கொடுத்துட்டாங்களா? கிடையாது. இவங்க அந்த இடத்துல எம்பசி மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு அவங்களோட அதிகாரிகளை ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அஃபிஷியல் ரெக்கக்னைசேஷன்றது கொடுக்கல. ஏன்னா அப்படி கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அங்கேருந்து ட்ரேட் சம்மந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை எடுக்கணும். ஆல்ரெடி பாகிஸ்தான்லேயே இந்த சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் மூலயமா ஏகப்பட்ட அடியை இவங்க வாங்கிட்டு இருக்காங்க பலூச் ப்ராவின்ஸ்ல. இப்போ சீனா உள்ள வரத தாலிபன்ஸ் ஆதரவு தெரிவிச்சாலும் தாலிபன்ஸுக்கு எதிரான சில குழுக்கள் அந்த இடத்துல இருக்கு. அவங்க சீனா உள்ள வரதை விரும்ப மாட்டாங்க. ஸோ அப்படி விருப்பம் இல்லாத ஒரு இடத்துல இன்னும் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்றப்போ பலூச்சிஸ்தான்ல சீனாவுக்கு என்ன நடக்குதோ, சீனாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் என்ன பிரச்சனை வருதோ அது ஆப்கானிஸ்தான்ல இந்த இடத்துல ஏற்படும். ஸோ இந்த இடத்துல இது ஆல்மோஸ்ட் எப்படி சொல்றது, ஒரு செஸ் கேம் மாதிரி நடந்துட்டு இருக்கு. ரஷ்யா இந்த இடத்துல மூவ் பண்ண பண்ண அது சீனாவுக்கு பேக் ஃபயர் ஆகும். சீனா அந்த இடத்துல இன்ஃப்ளூயன்ஸை கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண அது ரஷ்யாவுக்கு பேக் ஃபயர் ஆகும். ஸோ ஒரு முக்கியமான பொலிட்டிக்கல் செஸ் போர்டா இப்போ ஆப்கானிஸ்தான் மாதிரி இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்றதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல தெளிவாக தெரிஞ்சிடும். ஆப்கானிஸ்தானோட பொலிட்டிக்ஸ்ல இது ஒரு முக்கியமான மூவ் ரஷ்யா அவங்கள கன்சிடர் பண்ணியிருக்கிறது. அப்போ தாலிபான்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்களா? அப்போ ரஷ்யா வந்து இது பெரும் பெருந்தன்மையான எண்ணத்தோட தான் இதை செயல்படுத்திருக்காங்களா கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்டுக்கு மட்டும்தான். ஏன்னா ரஷ்யா இப்போ வந்து இதை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி தாலிபான் கவர்மெண்ட்ல நிறைய பிரச்சனை இருக்கு. அதில் முக்கியமான பிரச்சனை என்ன பார்த்தோன்னா பெண்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஃப்ரீடம்ன்றது சுத்தமாக அங்கே கிடையாது. அங்கே வந்து பெண்களை வந்து படிக்க வைக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, வீட்டில இருந்து வெளியில் வரக்கூடாது, அவங்களுக்கான நிறைய வந்து கட்டுப்பாடுகள் அந்த இடத்துல விதிக்கப்பட்டிருக்கு. மதம் சம்பந்தப்பட்ட கட்டுப்பாடுகள் ஒரு அளவுக்கு மேலே அந்த இடத்துல விதிக்கப்படுறப்போ இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது தனி மனித சுதந்திரத்துக்கும். இந்த இடத்துல சிம்பிளாக ஒரு லாஜிக்கு சொல்கிறேன், மதம்ன்றதை மதமாக பார்க்குற வரைக்கும் அது எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. ஆனால் மதத்தை தீவிரமாக பார்க்குறப்போ அது வேற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அந்த வார்த்தையை நான் அந்த இடத்துல சொல்ல விரும்பல. இது வந்து யாரையும் வந்து கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணி சொல்லலை. ஒரு மதத்தை மதமாக பார்க்குற வரைக்கும் உண்மையிலேயே அது எந்த பிரச்சனையும் வராது. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன், நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போயிடும். ஆனால் அந்த மதத்தை ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ணுறப்போ மற்றவங்களையும் அதை கம்பல் பண்ணி பண்ண வைக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு கொண்டு போகும். அதே பிரச்சனை தான் இப்போ ஆப்கானிஸ்தான்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி ரஷ்யா இந்த இடத்துல எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல. சில நாட்களுக்கு முன்னாடி, ஏன் சில மாசங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ரஷ்யா அதை அட்ரஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு இப்போ இதை அப்ரூவ் பண்றது அவங்களோட கிரெடிபிலிட்டின்றதை இந்த இடத்துல கொஸ்டின் பண்ணுது. ரஷ்யா பண்ணியிருக்கக்கூடிய இந்த முடிவு முழுக்க முழுக்க அவசரத்தில் இவங்களோட அந்த இன்ஃப்ளூயன்ஸை கிரியேட் பண்றதுக்காக மட்டும்தான் பண்ணப்பட்டதா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தோணுது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணமும் இதுதான். உண்மையிலே அவங்க அந்த இடத்துல நிறைய வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், இல்லை அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தணும்னா இந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரி பண்ணதுக்கு அப்புறம் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரஷ்யன் சைட்ல இருந்து பார்த்தோன்னா அவங்களோட ஜியோ பொலிட்டிக்ஸ் ஃபுட் ஹோல்டை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இப்போ ஆப்கானிஸ்தானில் புதுசாக ஒரு கேமை இந்த இடத்துல இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குதுன்னு. ஆனால் தாலிபான் கவர்மெண்ட் இந்த இடத்துல அப்ரூவ் பண்ணுறது பிரச்சனை கிடையாது. அந்த இடத்துல குறிப்பிட்ட ரைட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் இந்த அப்ரூவ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வைக்கிறது நல்லது. ஏன்னா முழுக்க முழுக்க எல்லாம் ஆதரவு தெரிவிச்சிட்டாங்கன்னா அந்த இடத்துல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை கொண்டு விடுகிறது உங்கள் எல்லாருக்கே.